ஒரு தடவை என் வாழ்க்கையை அழிச்சது உனக்கு பத்தாதா?
போதுண்டி, கொஞ்சம் வாய் மூடுறியா?
என்னடா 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 வெடி வெடிச்சிட்டு இருக்க? இவன் தான் இவன் தான் வச்சது. நான் காப்பாத்தலாம்.
ஒரு தடவை தெரியாம தப்பு பண்ணி தொலைச்சிட்டேன். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு அதையும் சொல்லி காட்டிட்டு இருப்ப நீ?
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
நீங்க வரதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு போன் ஆச்சும் பண்ணிருக்கலாம்ல.
முடிஞ்சா பண்ணிருக்க மாட்டேனா?
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
உங்க ரெண்டு பேரும் கேட்கல. நான் பாட்டுக்கு ஏதாவது சொல்லி அவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு அவங்க கூட வந்தேன்.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
அவனை உடனே சென்னைக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த நேரத்துல நான் அவனை பத்தி யோசிப்படா இல்ல உன்னை பத்தி யோசிப்படாடி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நீ பெத்த பிள்ளைய நான் வளர்த்துட்டு இருக்கேன்.
கொத்துட்டேன், அதுக்கு எனக்கு கோயில் கட்டி கும்பிடணுமாக்கு. அதை விட்டு போட்டு என்னை இந்த ரவுடி கும்பலோட மாட்டி விடுறியா?
அவன் தெரியாத நிலைமையில தான் நான் இருக்கேன். இருந்தும் என் பேரனை என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்.
ஒரு மனுஷனை சார் இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது.
நெகட்டிவ் இப்படிலாம் பண்ணக்கூடாது சார். ஒரு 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 கார்ப்பரேஷனோட வேலை இது கிடையாது.
நீங்க
தெரு தெரு பயந்து செத்துட்டு இருக்கேன்டி நானு.
ஏன் நான் இல்லையா?
நீ என்ன அவங்க கூட இருக்க?
இல்ல, நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்து.
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
நான் போய் சேர்ந்துட்டா எங்க அந்த பிள்ளைய கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்துருவியோன்னு எனக்கு பயமா இருக்குடி.
அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க.
நீ பண்ணுவ, உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கான். நீ பண்ண மாட்டடா, உன்னை சுத்தி இருக்கவன வச்சு பண்ண.
எனக்கு அக்கறை இருக்காதா? கிரிஷ் நான் பெத்த பையம்மா, நான் பெத்த பையம்மா.
Sir sir sir.
அப்போ உன் பிள்ளைய நீயே பாத்துக்க.
அனுப்ப மாட்டேன்.
அனுப்ப முடியாது, போக கூடாது. எப்படி நீ போக கூடாது? எப்படி
நாசமா போன்னு கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படிதான் போய்கிட்டு இருக்கு டிவி.
ஏன் அத்தை, நீ தான் என் அம்மாவா?
ஏய், குழந்தைகிட்டே உண்மையை சொல்றேன்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸா போலீஸா உன் முன்னாடி தலை குனிஞ்சு உக்காந்துருக்கம்மா.
அம்மா, நீ எங்க இருக்க?
கண்ணெல்லாம் கலங்கிருச்சு.
சொல்லு. அம்மா அம்மா,
அவரை காப்பாத்து, உங்க அப்பா காப்பாத்து, உங்க அப்பா.
அன்னை தந்தை இருந்தாலும் அனாதையாய் இருந்ததென்ன, அன்றிருந்த துன்பமெல்லாம் இன்றோடுதான்.
ஆமாண்டா, நான் தான் உன் அம்மா.